ஏன்னா இன்னைக்கு இருக்கிற கள சூழல்ல நீங்க இன்னொரு ஆய்வை சொல்ல மறந்துட்டீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒன்று, பிஜேபி வந்து ஆல்ரெடி இப்போ நாங்கள் வந்து அதிமுகவோட நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது வந்து பின்னாடி மாறுமாங்கன்னு தெரியாது. ஆனால் காங்கிரஸ் இன்னைக்கும் சைலண்டாவே இருக்கிறாங்க. நாளைக்கு ஒருவேளை காங்கிரஸ் தன்னோட நிலைப்பாட்டை மாற்றி நான் வந்து விஜயோட போகிறோம் அப்படின்னு ஒரு பதிவாவோ இல்லை அந்த மாதிரி ஒரு மாற்று சிந்தனை பாதை எடுத்தா இது காங்கிரஸ் உடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படி உடந்தா திமுக அந்த இடத்துல பலவீனமாகும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தே ஆகணும்.
இல்ல, நான் வந்து இது எப்படி பாக்குறேன்னா, தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே வந்து எல்லா கட்சிகளை பத்தி ஒரு அபிப்பிராயம் இருக்கும். இன்னைக்கு நீங்க பெரிய கட்சிகள் பாத்தீங்கன்னா திமுக, அதிமுக இது பெரிய கட்சி, உங்களுக்கு மாற்று கருத்தே இல்லை. இதுக்கு அடுத்தது மூன்றாவது பெரிய கட்சி, நான்காவது பெரிய கட்சி அது நாம் தமிழர், தவெக. அது இது பெருசா அது பெருசா நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நாம் தமிழர் ஒரு பர்டிகுலர் ஓட் வேல்யூ வச்சிருக்காங்க, தவெக நிரூபிக்கல. அதனால இவங்க பெரியவங்க அவங்க பெரியவங்க நம்மளால அதை வந்து ஊர்ஜிதமா சொல்ல முடியாது.